Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு. டிட்வா புயல் இலங்கையை புரட்டி போட்டிருக்கிறது. உள்நாட்டு போரிலே மிகப்பெரிய பொருளாதார சரிவை சந்தித்த இலங்கை இந்த டிட்வா புயலில் இன்னொரு கோர தாண்டவத்தையும் சந்தித்திருக்கிறது. அந்த இலங்கையிலே உருவான டிட்வா டிட்வா புயல் வடமேற்கு திசையிலிருந்து நகர்ந்து இன்றைக்கு தென்மேற்கு திசையை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடியது. இந்த புயலுக்கும் மற்ற புயலுக்கு என்ன வித்தியாசம்னா, மற்ற புயல்கள் வந்து நிலப்பரப்பை தாக்கும். நிலப்பரப்பில் அந்த காற்று வேகமாக வீசி நிலப்பரப்பை அதிகளவு பாதிப்பை உண்டாக்கும், தாக்கத்தை உண்டாக்கும், பெரிய அழிவை உண்டாக்கும். ஆனால் இந்த புயல் கொஞ்சம் மாறுபட்ட புயலாக, இந்த புயல் கடற்கரை ஓரமாக சென்று அங்கே ஒட்டி இருக்கக்கூடிய நிலப்பிரிப்பின் வழியாகவே புயல் கரையை கடக்க இருக்கிறது. இதில் என்னன்னா, நாலாம் நம்பர் கொடி வைத்திருக்கிறாங்க. கடலூர், பாண்டிச்சேரி, பாம்பன் போன்ற கடற்கரை துறைமுகங்களிலே நாலாம் நம்பர் கொடி வைத்திருக்கிறாங்க. அந்த நாலாம் நம்பர் கொடி எதுக்குன்னா, கப்பல்களினுடைய கப்பல்களுக்கு ஆபத்தை, பாதிப்பை ஏற்படுத்தும். அதுக்கு அர்த்தமாக தான் அந்த நாலாம் நம்பர் கொடி வைத்திருக்கிறாங்க. கப்பலுக்கே ஆபத்து ஏற்படுத்தும்னா அந்த காற்றுடைய வேகம் எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை யூகிக்க முடியாத அளவிற்கு இன்றைக்கு இருக்கிறது. இந்த புயல் இப்ப கரையை கடக்க நாளைக்கு தான் முப்பதாம் தேதி தான் அதிகாலையிலே புயல் கரையை கடக்கும் என்று கூட வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. அதற்கிடையே பார்த்தீங்கன்னா நேற்று முழுக்க எங்களுடைய மாவட்டமான கடலூரில் கூட மிகப்பெரிய மழை இன்னும் பெஞ்சிட்டு தான் இருக்கு. விருத்தாசலம் பகுதிகளில் காலையிலிருந்து வானம் மேகமூட்டத்தோடு காணப்படுகிறது. மழை பெய்து கொண்டே இருக்கிறது. லேசான மழை பெய்து கொண்டிருக்கிறது. இன்னும் அதிக அளவு கனமழை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட எந்த இதையும் சந்திப்பதற்கு தயாராக நம்முடைய கடலூர் மாவட்டம் தயாராக இருக்கிறது. தேசிய பேரிடர் படை வீரர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். பொதுமக்களை இந்த டிட்வா புயல் தாக்கத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அவர்களும் சரியாக தயார் நிலையில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த புயல் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி இந்த காற்றினுடைய வேகம் அதிக அளவு இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று இன்றைக்கு வீசி கொண்டிருப்பதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. இன்றைக்கும் நாளை முப்பதாம் தேதி காலையில புயல் கரையை கடக்கிற பொழுது அதிவேகத்தோடு காற்று வீசும் என்று வானிலை மையம் தெரிவித்திருக்கிறதால் மக்களை கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, பாதுகாப்பாருங்க என்று நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுல என்னன்னா, எந்த ஆட்சியிலையுமே நீர்நிலைகளை வந்து சரியா தூர்வாரல. நீர்நிலைகளை வந்து சரியா தூர்வாரி இருந்தாங்கன்னா இன்றைக்கு டிட்வா புயல் எந்த புயல் வந்தாலும் அந்த மழை வந்து சேமித்து மழை நீர் சேமித்து வைக்கப்படும், நிலத்தடி நீர் மட்டம் உயரும், மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் அந்த மழை நீர் பயன்படும். அந்த பயன்படாம போயிடுச்சு. அரசின் திட்டங்களில், விவசாய திட்டங்களிலே அரசியல் கலப்பில்லாமல், அரசியல் பார்க்காமல் சரியாக செய்தால் இந்த நாடும் நாட்டு மக்களும் நன்றாக இருப்பார்கள். எதிர்காலத்தில் தமிழக அரசு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். டிட்வா புயல்.